திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் குரு வக்ர பயிற்சி அப்ப என்பதை நாம் பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான், விரயஸ்தான அதிபதியான குரு பகவான் தற்போது மகர ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசியில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வை மூலமாக மகர ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். தற்போது குரு பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நமது மகர ராசினியர்களுக்கு என்னென்ன முன்னேற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் முடிந்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருக்கும் நமது மகர ராசினியர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குன்னா அந்த பூர்வீக சொத்து பிரச்சனையிலிருந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இரு குடும்ப குடும்பமும் சமாதானமாக செய்து உங்களுக்கு அந்த சொத்து கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பாக நீங்கள் இந்த குரு வக்கர பயிற்சியை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் உங்களுடைய குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், உங்களுடைய குழந்தைகள் எந்த போட்டியில் கலந்து கொண்டாலும் அந்த போட்டியில் வெற்றி பெற்று ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையில் குரு வக்கர பயிற்சி இருக்க போகிறது. உங்களுடைய மூத்த சகோதரர் உங்களுக்கும் மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் விலகி அவர்கள் உங்கள் மீது உண்மையான அன்பு வைப்பதற்கான வாய்ப்புகள், உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்காக சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். அல்லது உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் இருக்கு, அவர்கள் திருமணம் முடித்த பிறகுதான் நான் திருமணம் முடிக்க முடியும் என காத்திருக்கும் மகராசி அன்பர்களுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த குரு வக்கர பயிற்சியப்ப உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் முடிந்து அதற்கு பிறகு உங்களுக்கும் திருமணம் முடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட போகின்றன. புதிய முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில், புதிய தொழில் தொடங்குவதற்கான சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் உறுதியாக அதில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கணினி மற்றும் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான சூழ்நிலைகள், முன்னேற்றமான தன்மைகள், வேலையில் இடமாற்றம் பெற்று அதன் மூலமாக முன்னேற்றத்தை அடையக்கூடிய தன்மையெல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. மேலும் சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும், உங்களோட பணிபுரியும் சக ஊழியருக்கும் உங்களுக்கும் எப்போ பார்த்தாலும் இந்த கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாகவே கருத்து வேறுபாடு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் அவங்க புரிஞ்சுக்கிறாம உங்கள்கிட்ட நிறைய பிரச்சனை உண்டு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தப்பே செய்யாட்டி தப்பு செஞ்ச மாதிரி உறுதிப்படுத்தியிருப்பாங்க. ஸோ அந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டு உங்களுடைய சக ஊழியருக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மீது அவர்கள் அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா வீட்டு வழி உறவு முறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இளைய சகோதர சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் முடிவெடுத்த பிறகு அதை குழப்புவாங்க. உங்க கூட இருக்கவங்க சில விஷயங்களை மாற்றத்தை ஏற்படுத்தணுங்கிறக்காண்டி குழப்பத்தை உண்டு பண்ணுவாங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டு கொள்ளாமல் தாங்கள் எடுத்த முடிவு சரிதான் என்ற நம்பிக்கையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் பாதிப்பு தன்மை குறையும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் உண்டு. முதுகுத்தண்டு மற்றும் எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில பாதிப்புகள் உங்களை கஷ்டப்படுத்தும் அளவுக்கு ஏற்படுற வாய்ப்பு உள்ளது. ஸோ எலும்புத்தண்டு முதுகுத்தண்டில் வாய்ப்பு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் அதனை சரியான ஒரு மருத்துவரை நாடி அதற்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதிப்பு தன்மையிலிருந்து உங்களுக்கு பிரச்சனை குறையும். புதிய சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உண்மையாகவே நீங்கள் கவனம் செலுத்தணும். அந்த சொத்து மூலமாக இது வில்லங்கம் இருக்கா, சரியான நபர் தான் கொடுக்காரா, அதே போல் அந்த சொத்துல வாஸ்து ரீதியாக எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் இடம் வாங்குவது உங்களுக்கு பாதிப்பு தன்மையிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு சிறப்பான ஒரு செயல்பாடாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன்.